அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மே நான்காம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மிக வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சூரியனும் அவருடன் சுக்கிரன் மற்றும் புதன் என பல கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயம் மிக பெரிய மாற்றம் உண்டு. ராசியின் அதிபதி ஆறாம் இடத்திற்கு சென்றாலும் கூட இந்த வாரத்தில் பெரிய அளவிற்கு சிக்கலை சந்திக்காமல் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் தருணமாக மே நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைய போகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது மிக பெரிய மாற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய வகையில் அமைகிறது. மிக முக்கியமாக வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மிக வலுவாக மே ஏழாம் தேதி முதல் மேசராசியில் அமருகிறாருங்க. புதனினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகளும் மேசராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. புதனும் நீச்ச நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்று வளம் பெறக்கூடிய வலு பெறக்கூடிய ஒரு அமைப்பிற்கு மாறுகிறார். எனவே இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனும் அது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. என மூன்று கிரகநிலைகள் மேசராசியை வளப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சத்தில் இருக்கிறார். சூரியன் உச்சத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய பணிகளை பலனை எதிர்பாராமல் கடமையை சரியாக செய்தால் உங்களுடைய திறமைக்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் கிடைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளும் மிக வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைவதற்கான சூழல் உண்டு. வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதனும் வலுவிழந்து நீச்ச நிலையிலிருந்து மாற்றத்தை சந்தித்து வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தெளிந்த அறிவாற்றலுடன் சரியான முறையில புதிய வாய்ப்புகளை வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கொடுக்கிறார். சுக்கிரனும் மிக வலுவாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் நல்ல ஒரு மாறுதல் அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ள ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதலே ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார் திருக்கணிதத்தின்படி. ஆனால் வாக்கிய கணிதத்தின்படி மே எட்டாம் தேதி முதல் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எப்படி பார்த்தாலும் குருவினுடைய இந்த ராசி சஞ்சார காலகட்டத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே குரு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருப்பதால் பல சௌகரியமான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகும். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக பல சிரமம் தடைகள் விலகும். ஏனென்றால் மிகுந்த வீரியத்துடன் குரு செயல்படுகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். குடம் குடமாய் நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய கும்பராசியில் சனி சஞ்சரிப்பது அனைத்து விதமான தடைகளையும் தாமதங்களையும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் விளக்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் வலுவாக நிறைந்து கொடுப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதன் காரணமாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஆயுள்காரகனான சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறு முயற்சி கூட பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்கின்றன. மட்டுமல்லாது சந்திரனும் வாரத்தின் முற்பகுதியில் குரு ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பிற்பகுதியில் கூட்டு கிரகங்களுடன் இணைந்தும் இறுதியில் குருவுடன் இணைந்தும் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் கிரகங்களுடைய கூட்டமைப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் மீனராசியில் ராகு மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். மேசராசியில் வித்யாகாரகரான புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இறுதியில் குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் சந்திரனின் அமைப்பு காரணமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகத்தையும் வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் ராகு மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் ராகு தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. எனவே பூமிக்காரகன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சிரமமில்லை. ஏனென்றால் சனியை விட்டு விலகி சஞ்சரிப்பதே பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ராகு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது வித்யாகரகரான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. கேது கன்னிராசியில் பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட சூழ்நிலையில் இனி கற்பனையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்ப்பதற்கான நல்ல சூழலை உருவாக்கி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க எந்தெந்த விஷயங்களில் அதீதமாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக அமைவதற்கான சூழல் நிறைந்துள்ளது என்று பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதி ஆறில் இருப்பது சற்று சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் ஐந்தாம் இடத்தை ஒப்பிடுகையில் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அலைச்சல் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக ரெண்டு பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறையில புதிய மாற்றத்தை பெறக்கூடிய வகையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. தொழில் ஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் நிச்சயமாக வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியாக சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். சனி மூன்றில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் புதிய வாய்ப்புகளையும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக வலுவாக மூன்றில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிப்பதால் திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. புதிய ஒப்பந்தங்கள், புதிய தொழில் மேற்கொள்ளுதல் போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அமோகமான வளர்ச்சி மற்ற துறைகளை ஒப்பிடுகையில் கலைத்துறையில் நிச்சயமாக உண்டு. புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய தருணமாக கலைத்துறையில் பல நல்ல செய்திகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளையும் திட்டமிட்டபடி கனக்கச்சிதமாக செய்து முடித்து அதன் பலனை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகரகரான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் மிக வலுவாக கிடைக்கிறது. ராகுவுடன் இணைந்து செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் அதீதமாக தேவைப்படுகிறது. எதை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஆறிலும் சுக்கிரன் ஐந்திலும் இருப்பதால் பெண்மணிகளுக்கு நல்ல மாறுதல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. பெண்மணிகளுக்கு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.